வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்களின் சிந்தனை மௌன நோன்பு. இயற்கை என்பது எல்லாம் அமைந்த இறைவனுடைய ஆட்சி நிலை. இதிலே குறைவு என்பதற்கு இடமே இல்லை. மனிதன் செய்யக்கூடிய செயலின் விளைவாகத்தான் எல்லா அனுபவங்களும் மனிதனுக்கு கிடைக்கிறதே தவிர இயற்கை இனிமையாகவே தான் இருக்கிறது. ஒரு செயல் செய்யும் பொழுது எவ்வாறு செய்யக்கூடாது என்று தெரிந்து கொள்ளாமல் அளவு முறை மீறிய செயல் செய்கிற போதுதான் இயற்கையினுடைய இனிமையை நாம் கெடுத்து விடுகிறோம். எந்த அளவு இயற்கையினுடைய இனிமையை கெடுத்தாலும் அதிலே அந்த அளவு துன்பம்தான் ஏற்படும். இப்போது அதிக விரிவாக இல்லாமல் மௌனத்தை பற்றி சில சிந்தனைகளை பார்ப்போம். அடக்கம் அமரருள் உய்க்கும் என்பது வள்ளுவர் பெருமானுடைய திருவாக்கு. அடக்கம் என்பது என்ன? கையை காலை அசைக்காமல் வைத்து சும்மா உட்கார்ந்திருப்பது அடக்கம் அல்ல. அடக்கம் என்பதற்கு நமது பெரியவர்கள் பிரணவம் என்ற ஒரு சொல்லை சொல்லி அதனுடைய விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். ஓம் என்ற அதனை சொன்னாலும் ஊவிலே தொடங்கி ஆவாக விரிந்து இம் என்ற ஓசையிலே நிறைவு பெறுகிறது தான் ஓம் என்பது. ஊ என்பது உயிர். உயிர் என்பது விண்ணிலே இருந்துதான் உயிராக மாறுகிறது, அது விரிவடைகிறது. விண் என்றால் அகண்டாகாரமானது. ஒரு விண் என்ற நிலையில் அது அடங்கி நிற்கிறது. அது மீண்டும் தன்னிலை சேர வேண்டும் என்பதற்காக ஆ என்று ஓங்குகிறது. மீண்டும் இம் என்று இறைநிலையிலே முடிவு பெறுகிறது. இது ஒரு வட்டம். இவ்வாறு பிரபஞ்ச தத்துவம் அத்தனையும் உணர்ந்து கொள்ள உணர்த்தவல்ல வார்த்தை தான் ஓம். இதையே தான் எட்டும் இரண்டும் தெரியாத மூடருக்கு எதை சொன்னாலும் பிரயோஜனமில்லை என்று சொல்வார்கள். வேறு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மலைக்கவே வேண்டாம். இரண்டு என்பது தமிழ் எண்ணில் உ. உ என்றால் உயிர், எட்டு என்றால் அ. அதாவது உ என்பது இரண்டும் எட்டு என்பது ஆவாகவும் வைத்து கொண்டால் ஆதான் விரிவடைகிறது. எதை நோக்கி? உயிரெல்லாம் இறைநிலையை நோக்கி விரிவடைகிறது. எப்படி என்றால் ஆ என்பது நமது நாபியில் ஆரம்பித்து உ என்பது நெஞ்சியில் நிறுத்தி யும் என்று தொண்டையில் நிறுத்த வேண்டும். அதுதான் ஏ யு எம்.
என்று மனதை ஓர்நிலைப்படுத்தவும். அதே போல நாம் இருக்கிறோம். நம்முடைய மனம் எத்தனை வகை ஓடிக்கொண்டு இருக்கிறது என்று பார்க்கிறோம். அதில் எண்ணியதெல்லாம் நடக்க வேண்டும் என்றும் நினைக்கிறோம். நடக்கும், கட்டாயம் நடக்கும். ஏனென்றால் எண்ணத்திற்கு அவ்வளவு வலிமை உண்டு. எண்ணம் என்பதை எடுத்துக்கொண்டால் அதனுடைய அடித்தளம் இறைநிலைதான். முனையில்தான் மலர்ச்சியடைந்து மனமாக இருக்கிறது. அந்த மனம் அடங்கி நிலைக்கு போக வேண்டும். அலை நிலையாக வேண்டும். அலையில் மனம், மனிதன் நிலையில் அறிவு அல்லது இறைவன். அந்த அலை நிலையானால் அதுதான் அடக்கம். அப்போது அப்படி அடங்கினால் என்ன? மறுபடியும் திருவள்ளுவர் சொல்வதை நினைவு கூர்வோம். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும் என்று சொல்கிறார். ஐம்புலன்களும் அடங்கி இருக்க அந்த இறைவனுடைய அருள் கிட்டும். அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் என்றால் ஐம்புலன்களில் அடக்கம் இல்லை என்றால் நாம் நரகத்திற்கே செல்வோம் என்கிறார் திருவள்ளுவர். இறைநிலையாகவே மாறிவிடுகிறான் மனிதன். மனம் அடங்கினால் இறைநிலையாகவே மாறிவிடுகிறான். அப்பொழுது இறைநிலைக்கு என்ன என்ன பெருமை உண்டோ அவ்வளவு பெருமையும் அறிவின் மூலமாக அவனுக்கு உண்டாகிவிடுகிறது. அடக்கம் அமரருள் உய்க்கும். அப்படி அடங்காமை, அதாவது அடங்கவில்லை என்றால் தன்முனைப்பு ஏற்பட்டு பொருள் பற்று அதிகாரப்பற்று உண்டாகும். அதிலிருந்து காம குரோத லோப மோக மத மாச்சரியங்கள் பஞ்ச பாதகங்கள் இவ்வளவும் விளையும் அல்லவா? அடங்காமையில்தான் இவைகளெல்லாம் விளைகிறது. அடங்காமைதான் துன்பங்களுக்கெல்லாம் காரணமாகி மனிதனை அழித்துவிடும் என்பது வள்ளுவர் வாக்கு. இப்பொழுது அடக்குவதற்கு நாம் பழகினால் ஒழிய உடனே அடங்கிவிட முடியாது. தூக்கத்தில் இறைவன் நம்மை அடக்கிக் கொள்கிறான். அவனிலேயே லயமாக வைத்து கொள்கிறான். ஆனாலும் அதை நாம் தெரிந்து கொள்ளவில்லை. அப்போது நாம் மயங்கி விடுகிறோம். மயங்கிய நிலையில் இறைநிலையை அடையும் போது அதற்கு தூக்கம் என்று பெயர். விழிப்பு நிலையிலேயே இறைநிலையில் அடங்கினால் அதுதான் யோகம். ஜாக்கிரதம், சொப்னம், சுசுப்தி, துரியம், துரியாதீதம் என்று சொல்வார்களே, இதெல்லாம் நாம் துரியாதீத தவத்தில் கொடுக்கிறோம். ஜாக்கிரதம் என்றால் புலன்கள் மூலமாக நாம் வெளியில் அலைவது, அதுதான் ஜாக்கிரதம். அதன் பிறகு ஆல்பா வேவ் என்று சொல்வார்களே, மனம் அடங்கி உயிரிலே அடங்கிவிடுவது. அப்படி மனம் ஒரு காட்சியாகவோ உருவமாகவோ ஆகாத போது அது சொப்பனம். அதற்கு மேலே இன்னும் ஆழ்ந்து போனால் துரியம்.
அதுக்கப்புறம் இறைநிலையோடு அடங்குகிற போது துரியாதீதம். இதெல்லாம் நமது தவத்தில் வருகிறது. அப்படி அடங்க அடங்க இறைநிலை கிட்டும். அலையும் போது ஒரு எல்லை கட்டிய உணர்வு, ஒரு துன்ப உணர்வு உள்ளது. இது வேண்டும் அது வேண்டும் என்ற வேட்பு உள்ளது. அதனால் மனதை அடக்கி நாம் ஐம்புலன்களையும் அடக்கி மௌனத்தில் இருக்கும்போது நாம் இறைநிலையோடு ஒன்றிவிடுகிறோம். மௌனமாய் ஒரு யாத்திரை விலகுதே என் அகத்திரை. மௌனமாய் ஒரு யாத்திரை விலகுதே என் அகத்திரை. ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறை. மௌனமாய் ஒரு யாத்திரை விலகுதே என் அகத்திரை. நெற்றி நடுவில் ஒரு யாகம் சுடர் விட்டு எரியுதெந்தன் ரூபம். நெற்றி நடுவில் ஒரு யாகம் சுடர் விட்டு எரியுதெந்தன் ரூபம். அருள் தந்தையுடன் யோகம் அது அமிர்த வேளையின் நேரம். அருள் தந்தையுடன் யோகம் அது அமிர்த வேளையின் நேரம். மௌனமாய் ஒரு யாத்திரை விலகுதே என் அகத்திரை. அசையாமல் அமர்ந்து கொண்டு அகிலத்தை அசைக்கின்றாயே. அணுவளவு இருந்து கொண்டு புது உலகத்தை படைக்கின்றாயே. ஓம்கார ரூபத்தின் உண்மையின் பொருள் உரைத்தாய். தேன் காந்த வாழ்க்கையின் என் உயிரை நீ விளைத்தாய். மௌனமாய் ஒரு யாத்திரை விலகுதே அகத்திரை. படைப்பின் சூட்சுமத்தை நீ பக்குவமாய் உரைத்தாயே. பரம்பொருள் உன் இருப்பிடத்தை ரகசியமாய் அளித்தாயே. சுயத்தின் தரிசனத்தாய் மாயையின் வேரறுத்தாய். சுந்தர உன் மொழியாய் சொர்க்கத்தை பரிசளித்தாய். மௌனமாய் ஒரு யாத்திரை விலகுதே அகத்திரை. மௌனமாய் ஒரு யாத்திரை விலகுதே அகத்திரை. வாழ்க வளமுடன்.